Hi friends, welcome to the Chintu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காய் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக பருப்பு சேர்த்து அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் பூண்டையும் சேர்த்து நம்ம அதை வேக வேக வச்சுக்கலாம். 3 விசில் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா பருப்பு நல்லா வெந்திருக்கு. அது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு காய்ந்த மிளகாய், ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க பீர்க்கங்காயும் நம்ம இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய்க்கு நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை, அது எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடும். ஏன்னா அது வந்து நார் சத்து இருக்கிறதுனால அதுலேருந்து தண்ணி வர்றதுனால நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மஞ்சத்தூள், மிளகாய் தூள் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பை இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விடலாம். கடைசியாக இதோட கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரெடிங்க. ஈஸியாக செய்யக்கூடிய பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.